Welcome to Ragav Media channel. உங்களிடமும் விற்பனைக்கு இருக்கக்கூடிய வீடு, தோட்டம், நிலம் இருந்தால் ஸ்க்ரீனில் இருக்கும் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்களின் அனுமதியுடன் உங்களுடைய விற்பனைக்குரிய இடத்தை எந்தவித கட்டணமும் இன்றி இலவசமாக நமது Ragav Media சேனலில் பதிவு செய்து தருகிறோம். இந்த வீடியோவில் ஐந்து சென்ட் இடம் அர்ஜென்ட் சேலில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு சென்ட்டுக்கு எழுபத்தி ஐந்தாயிரம் குறைச்சி விற்பனைக்கு தராங்க. குடியிருப்புகளுக்கு மத்தியில் வந்திருக்கக்கூடிய இடங்க இது, கார்னர் சைட்டு. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் அப்டேட் பண்ணுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் கோயம்புத்தூர் மாவட்டமில் தொண்டாமுத்தூர் சப்ரிஜிஸ்டரில் பேரூர் தாலுக்காவில் புலுவப்பட்டி கிராமமில் சிறுவாணி ரோட்டில் மாதம்பட்டி ஆலந்துறை ஈசா மையத்துக்கு நியரில் அம்மன் அவென்யூவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக அஞ்சு சென்ட் இருக்குது. இது கார்னர் சைட்டு, தெற்கு மற்றும் கிழக்கு பார்த்து இருக்குது. பஸ் ஸ்டாப்புக்கு நியர்லேயே குடியிருப்புகளுக்கு மத்தியில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த ஏரியாவில் ஒரு சென்ட்டின் விலை அஞ்சு லட்சம் வரைக்கும் போகுது. அர்ஜென்ட் சேலுங்கிறதுனால ஒரு சென்ட்டை நாலேகால் லட்சத்துக்கு தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்திற்கு நியர்லேயே பெட்ரோல் பங்க்கும் ஏடிஎம்மும் ஷாப்பிங் மாலும் சினிமா தேட்டரும் காலேஜும் ஸ்கூலும் இருக்குங்க. இருபத்தி நான்கு மணி நேர பஸ் வசதியும் பேங்க்கும் நியர்லேயே இருக்குது. இது அர்ஜென்ட் சேல் ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.